பொன்னியின் செல்வன் எழுபதாம் அத்தியாயம் தலைப்பு பொன்னியின் செல்வனை கொடுத்திருக்காங்க வந்தியத்தேவன் நாகத்தீவின் முனையில் இறங்கி மாத்தோட்டத்தை நோக்கி போய்க் கொண்டிருந்த அதே சமயத்தில் அனிருத்து பிரம்மராயரும் ஆழ்வார்க்கடியானும் சாம்ராஜ்ய நிலைமையை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்த அதே நேரத்தில் குந்தவை தேவியும் கொடும்பாலூர் இளவரசி வானதியும் அம்பாரி வைத்த ஆணை மீது ஏறி தஞ்சை நகரை நெருங்கி கொண்டிருந்தார்கள் இளைய பிராட்டி சில காலமாக தஞ்சைக்கு போவதே இல்லை என்று முடிவு செய்திருந்தார் இதற்கு பல காரணங்கள் இருந்தன தஞ்சையில் அரண்மனை பெண்டிதர் தனித்தனியாக வசிக்கும்படியாக போதிய அரண்மனைகள் இன்னும் உண்டாகவில்லை சக்கரவர்த்தியின் பிரதான அரண்மனையிலேயே எல்லா பெண்களும் இருக்க இருந்தாக வேண்டும் மற்ற அரண்மனைகளையெல்லாம் பழுவேட்டையர்களும் மற்றும் பெருந்தரத்து அரசாங்க அதிகாரிகளும் ஆக்கிரமித்து கொண்டிருந்தார்கள் பழையாறையில் அரண்மனை பெண்டி சுயேட்சியாக இருக்க முடிந்தது விருப்பம் போல் வெளியில் போகலாம் வரலாம் ஆனால் தஞ்சையில் வசித்தால் பழுவேட்டையர்களின் கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தீர வேண்டும் கோட்டைக்குள்ளும் அரண்மனைக்குள்ளும் இஷ்டம் போல் வருவதும் போவதும் இயலாத காரியம் அம்மாதிரி கட்டுப்பாடுகளும் நிர்பந்தங்களும் இணைய இளைய பிராட்டிக்கு பிடிப்பதில்லை அல்லாமலும் பழுவூர் இளையராணியின் செருக்கும் அவளுடைய அகம்பாவ நடத்தைகளும் குந்தவை பிராட்டிக்கு மிக்க வெறுப்பை அளித்தன அரண்மனை பெண்டிர்கள் பழையாறையில் இருப்பதையே சக்கரவர்த்தியும் விரும்பினார் இந்த காரணங்களினால் குந்தவை பிராட்டி பழையாறையிலேயே வசித்து வந்தாள் உடம்பு குணமில்லாத தன் அருமை தந்தையை பார்க்க வேண்டும் அவருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தையும் கட்டுப்படுத்தி கொண்டிருந்தாள் ஆனால் வந்தியத்தேவன் வந்துவிட்டு போனதிலிருந்து இளைய பிராட்டியின் மனதில் ஒரு மாறுதல் ஏற்பட்டிருந்தது ராஜரீகத்தில் பயங்கரமான சூழ்ச்சிகளும் சதிகளும் நடைபெற்று கொண்டிருக்கும் போது நாம் பழையாறையில் உல்லாசமாக நதிகளில் ஓடம் விட்டு கொண்டும் வனங்களில் ஆடி பாடிக்கொண்டும் காலங்களிப்பது சரியா தமையன் தொண்டை நாட்டில் இருக்கிறான் தம்பியோ ஈழ நாட்டில் இருக்கிறான் அவர்கள் இருவரும் இல்லாத சமயத்தில் ராஜ்யத்தில் நடக்கும் விவகாரங்களை நாம் கவனிக்கத்தான வேண்டும் தலைநகரில் அவ்வப்போது நடக்கும் நிகழ்ச்சிகளை அந்தரங்க தூதர்கள் மூலம் அறிவிக்க வேண்டும் என்று தமையன் ஆதித்த கரிகாலன் வர கேட்டுக்கொண்டிருக்கிறானே பழைய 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 அறையில் வசித்தால் தஞ்சையில் நடக்கும் காரியங்கள் எப்படி வரும் வந்திதேவன் அறிவித்த செய்திகளோ மிக பயங்கரமாக இருக்கிறது பழுவேட்டையர்கள் தங்கள் அந்தஸ்துக்கு மீறி அதிகாரம் செலுத்தி வந்தது மட்டுமே இதுவரையில் இளைய பிராட்டிக்கு பிடிக்காமல் இருந்தது இப்போதோ சிம்மாசனத்தை பற்றியே சூழ்ச்சி செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் பாவம் அந்த பரம சாது மதுராந்தகனையும் தங்கள் வலையில் போட்டுக்கொண்டார்கள் சோழ நாட்டு சிற்றரசர்களையும் பெருந்தரத்து அதிகாரிகள் பலரையும் தங்கள் வசப்படுத்தி கொண்டார்கள் எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ தெரியாது இவர்களுடைய சூழ்ச்சியும் வஞ்சனையும் துரோகமும் எந்த வகையில் போகும் என்று யார் கண்டது சுந்தர சோழரின் உயிருக்கு உழை வைத்தாலும் வைத்து விடுவார்கள் மாட்டார்கள் என்று எப்படி சொல்ல முடியும் சக்கரவர்த்தியின் புதல்வர்கள் இருவரும் இல்லாத சமயத்தில் அவருக்கு ஏதாவது நேர்ந்து விட்டால் மதுராந்தகனை சிம்மாசனத்தில் ஏற்றி வைத்து விடுவது எளிதாக இருக்கும் அல்லவா இதற்காக என்ன செய்தாலும் செய்வார்கள் அவர்களுக்கு யோசனை தெரியாவிட்டாலும் அந்த ராட்சசி நந்தினி சொல்லி கொடுப்பார் அவர்கள் தயங்கினாலும் இவள் துணிவூட்டுவாள் ஆகையால் தஞ்சாவூரில் நம் தந்தையின் அருகில் நாம் இனி இருப்பதே நல்லது சூழ்ச்சியும் சதியும் எதுவரைக்கும் போகின்றன என்று கவனித்து கொண்டு வரலாம் அதோடு நம் அருமை தந்தைக்கு ஆபத்து என்றும் வராமல் நாம் பார்த்து சாதுவாகிய மரு மதுராந்தகனை ஏன் இவர்கள் சிம்மாசனத்தில் ஏற்றுப்பார்க்கிறார்கள் தர்ம நியாய முறைக்காகவா இல்லவே இல்லை மதுராந்தகனுக்கு பட்டம் கட்டினால் அவனை பொம்மையாக வைத்துக்கொண்டு தங்கள் தாங்கள் இஷ்டம் போல் எல்லா காரியங்களையும் நடத்தி கொள்ளலாம் என்பதற்காக மட்டுமே அப்புறம் நந்தினி வைத்ததுதான் சோழ சாம்ராஜ்யத்தில் சட்டமே ஆகிவிடும் அவளுடைய அதிகாரத்துக்கு பயந்துதான் மற்றவர்கள் வாழ வேண்டும் அவளிடம் மற்ற அரண்மனை மாதர் கைகட்டி நிற்க வேண்டும் சி அத்தகைய நிலைமைக்கு இடம் கொடுக்க முடியுமா நான் ஒருத்தர் இருக்கும் வரையில் அது நடவாது பார்க்கலாம் அவளுடைய சாமர்த்தியத்தை தஞ்சாவூரில் இருப்பது தனக்கு பல வகையில் சிரமமாகவே இருக்கும் தாயும் தந்தையும் இங்கு எதற்காக வந்தாய் பழையறையில் சுகமாக இருப்பதை விட்டு என்று கேட்பார்கள் சுயேச்சை என்பதே இல்லாமல் போய்விடும் தன்னுடைய திருமணத்தை பற்றி பேச்சை யாரேனும் எடுத்துக்கொண்டே இருப்பார்கள் அதை கேட்கவே தனக்கு பிடிக்காது நந்தினி சில சமயம் பார்க்கும்படியாக இருக்கும் அவளுடைய அதிகார சேர்க்கை தன்னால் சகிக்க முடியாது ஆனால் இதையெல்லாம் இந்த சமயத்தில் பார்த்தால் சரிபடுமா ராஜ்யத்துக்கு பேராப பேராபத்து வந்திருக்கும் தந்தையின் உயிருக்கு அபாயம் நேரலாம் என்ற பயமும் இருக்கிறது இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் நாம் இருக்க வேண்டிய இடம் தஞ்சையே இவ்வளவையும் தவிர வேறொரு முக்கிய காரணமும் இருந்தது அது வந்தியத்தேவனைப் பற்றி ஏதேனும் செய்தி உண்டா என்று தெரிந்து கொள்ளும் ஆசைதான் வந்தியத்தேவன் கோடிக்கரை பக்கம் போயிருக்கிறான் என்று தெரிந்து அவனை பிடித்து வர பழுவேட்டையர்கள் ஆட்கள் அனுப்பியிருப்பதைப் பற்றி இளைய பிராட்டி கேள்விப்பட்டார் புத்தி யுத்திகளில் தேர்ந்த அந்த இளைஞன் இவர்களிடம் அகப்பட்டுக்கொள்வானா கொள்வானா ஒருவேளை அகப்பட்டால் தஞ்சாவூருக்குத்தான் கொண்டு வருவார்கள் அச்சமயம் நாம் அங்கே இருப்பது மிகவும் அல்லவா ஆதித்த கரிகாலன் அனுப்பிய தூதனை அவர்கள் அவ்வளவு எளிதில் ஒன்றும் செய்துவிட முடியாது ஏதாவது குற்றம் சாட்டிதான் தண்டிக்க வேண்டும் அதற்காகவே சம்புவரையர் மகனை முதுகில் குத்தி கொள்ள முயன்றதாக குற்றம் சாட்டினார்கள் அது பொய் என்பதில் சந்தேகமே இல்லை ஆனால் அது பொய் என்பதை நிரூபிக்க வேண்டும் கந்தன்மாரனுடைய பேசி அவனுடைய வாய்ப்பொறுப்பை அறிந்து கொள்வது அதற்கு உபயமாக இருக்கலாம் இவ்விதமெல்லாம் குந்தவையின் உள்ளம் பெரிய பெரிய சூழ்ச்சிகளிலும் சிக்கலான விவகாரங்களையும் சஞ்சரித்து குழம்பிக் கொண்டிருக்கையில் அவளுடன் யானை மீது வந்த அவள் தோழி வானதியின் உள்ளம் பால் போன்ற தூய்மையுடனும் பழங்கி போன்ற தெளிவுடனும் ஒரே விஷயத்தை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தது அந்த ஒரு விஷயம் இளவரசர் அருள்மொழிவர்மர் என்பது இலங்கையிலிருந்து திரும்பி வருவார் என்பதும் பற்றிதான் அக்கா அவரை உடனே புறப்பட்டு வரும்படி ஓலை அனுப்பியிருப்பதாக சொன்னீர்கள் அல்லவா வந்தால் எவ்விடம் வருவார் பழையாறைக்கா தஞ்சாவூருக்கா என்று வானதி கேட்டார் தஞ்சாவூருக்கு இவர்கள் போயிருக்கும் போது இளவரசர் பழையாறைக்கு வந்துவிட்டால் என்ன செய்கிறது என்பது வானதியின் கவலை வேறு யோசனைகள் ஆழ்ந்திருந்த குந்தவை பிராட்டி வானதி திரும்பி பார்த்து யாரை பற்றிடீ கேட்கிறாய் பொன்னியின் செல்வனை பற்றியா என்றார் ஆமாம் அக்கா அவரை தான் இளவரசை பொன்னியின் செல்வன் என்று நாளைந்து தடவை தாங்கள் குறிப்பிட்டு விட்டீர்கள் அதற்கு காரணம் சொல்லவில்லை பிற்பாடு சொல்வதாக தட்டி கழித்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் இப்பதாவது சொல்லுங்களேன் தஞ்சாவூர் கோட்டை இன்னும் வெகு தூரத்தில் இருக்கிறது இந்த யானையோ யாமை ஆமை மாறியல்ல நகர்கிறது என்றால் வானதி இதற்கு மேல் யானை வேகமாய்ப் போனால் நம்மால் இதன் முதுகில் இருக்க முடியாது டி அம்பாரியோடு நாமும் கீழே விழ வேண்டியதுதான் அடியே தக்கோலப் போரில் என்ன நடந்தது என்று உனக்கு தெரியுமா அக்கா பொன்னியின் செல்வன் என்னும் பெயர் எப்படி வந்தது என்று சொல்லுங்கள் அடி கள்ளி அதை நீ மறக்க மாட்டாய் போலிருக்கிறது சொல்கிறேன் கேள் என்று குந்தவை பிராட்டி சொல்லத் தொடங்கினார் சுந்தர சோழ சக்கரவர்த்தி பட்டத்துக்கு வந்த புதிதில் அவருடைய குடும்ப வாழ்க்கை ஆனந்தமயமாக இருந்தது அரண்மனை படகில் குடும்பத்துடன் அமர்ந்து சக்கரவர்த்தி பொன்னி நதியில் உல்லாசமாக உலாவி வருவார் அத்தகைய சமயங்களில் சமயங்களில் படகில் ஒரே குதுகாலமாக இருக்கும் வீணா கானமும் பாணர்களின் கீதமும் கலந்து காவேரி வெள்ளத்தோடு போட்டியிட்டு கொண்டு பெருகும் இடையிடையே யாரேனும் ஏதேனும் வேடிக்கை செய்வார்கள் உடனே கலகலம் என்று சிரிப்பின் ஒளி கிளம்பி காவேரி சலசலப்பு ஒளியுடன் ஒன்றாகும் சில சமயம் பெரியவர்கள் தங்களுக்குள் பேசி மகிழ்வார்கள் படகில் ஒரு பக்கத்தில் குழந்தைகள் கும்மாளம் அடித்து கொண்டிருப்பார்கள் சில சமயம் எல்லோருக்குமாக சேர்ந்து வேடிக்கை வினோதங்களில் ஈடுபட்டு தங்களை மறந்தே கழிப்பார்கள் ஒரு நாள் அரண்மனை படகில் சக்கரவர்த்தியும் ராணிகளும் குழந்தைகளும் உட்கார்ந்து காவேரியில் உல்லாச பிரயாணம் செய்து கொண்டிருந்தபோது போது திடீரென்று குழந்தை எங்கே குழந்தை அருள்மொழி எங்கே என்று ஒரு குரல் எழுந்தது இந்த குரல் குந்தவையின் குரல்தான் அருள்மொழிக்கு அப்போது வயது ஐந்து குந்தவைக்கு வயது ஏழு அரண்மனையில் அனைவருக்கும் கண்ணினும் இனிய செல்ல குழந்தை அருள்மொழி ஆனால் எல்லோரிலும் மேலாக அவனிடம் வாஞ்சை உடையவள் அவள் தமக்கை குந்தவை படகில் குழந்தை காணோம் என்பதை குந்தவிடம்தான் முதலில் கவனித்தார்கள் உடனே மேற்கண்டவாறு கூச்சலிட்டாள் எல்லோரும் கதிகிழங்கி போனார்கள் படகில் அங்கும் இங்கும் தேடினார்கள் ஆனால் அரண்மனை படகில் அதிகமாக தேடுவதற்கு இடம் எங்கே சுற்றி சுற்றி தேடியும் குழந்தையை காணவில்லை குந்தவையும் ஆதித்தனும் அலறினார்கள் ராணிகள் புலம்பினார்கள் தோழிமார்கள் அலறினார்கள் படகோட்டியில் சிலர் காவேரி வெள்ளத்தில் குதித்து தேடினார்கள் சுந்தர சோழரும் அவ்வாறே குதித்து தேடினார் ஆனால் எங்கே என்று தேடுவது ஆற்று வெள்ளம் குழந்தை எவ்வளவு தூரம் அடித்துக் கொண்டு போயிருக்கும் என்று யார் கண்டது குழந்தை எப்போது வெள்ளத்தில் விழுந்தது என்பதுதான் யாருக்கு தெரியும் நோக்கம் குறி என்பது ஒன்றுமே இல்லாமல் காவிரியில் குதித்தவர்கள் நாலாபுரமும் பாய்ந்து துளாவினார்கள் குழந்தை அகப்படவே இல்லை இதற்குள் படகில் இருந்த ராணிகள் தோழிமார்கள் சிலர் மூச்சை போட்டு விழுந்து விட்டார்கள் அவர்களை கவனிப்பார் இல்லை உணர்ச்சியோடு இருந்த மற்றவர்களா ஐயோ என்று அழுது புலம்பிய சோக குரல் காவேரி நதியின் குரலை கொண்டு மேலே எழுந்தது நதிக்கரை மரங்களில் வசித்து பறவைகள் அதை கேட்டு திகைத்து மோ மௌனத்தில் ஆழ்ந்தன சற்றென்று ஒரு அற்புத காட்சி தென்பட்டது படகுக்கு சற்று தூரத்தில் ஆற்று வெள்ளத்தின் மத்தியில் அது தெரிந்தது பெண் உருவம் ஒன்று இரண்டு கைகளும் குழந்தையை தூக்கி பிடித்து கொண்டு நின்றது அந்த மங்கையின் வடிவம் இடுப்பு வரையில் தண்ணீரில் மறைந்திருந்தது அப்பெண்ணின் பொன்முகமும் மார்பகமும் தூக்கிய கரங்களும் மட்டுமே மெல்ல தெரிந்தன அவற்றிலும் பெரும் பகுதியை குழந்தை மறைத்துக் கொண்டிருந்தது எல்லோரையும் போல் சுந்தர சோழரும் அந்த காட்சியை பார்த்தார் உடனே பாய்ந்து நீந்தி அந்த திசையை நோக்கி சென்றார் கைகளை நீட்டி குழந்தை வாங்கி கொண்டார் இதற்குள் படகும் அவர் அருகில் சென்று விட்டது படகில் இருந்தவர்கள் குழந்தை சுந்தர சோழர் வந்து வாங்கிக் கொண்டார்கள் சக்கரவர்த்தியும் கையை பிடித்து ஏற்றிவிட்டார்கள் சக்கரவர்த்தி படகில் ஏறியதும் நினைவுற்று விழுந்துவிட்டார் அவரையும் குழந்தையையும் கவனிப்பதில் அனைவரும் ஈடுபட்டார்கள் குழந்தையை காப்பாற்றிக் கொடுத்த மாதரிசி என்ன ஆனால் என்று யாருமே கவனிக்கவில்லை அவளுடைய உருவம் எப்படி இருந்தது என்று அடையாளம் சொல்லும்படி யாரும் கவனிக்கவில்லை குழந்தையை காப்பாற்றியவள் நான் என்று பரிசு கேட்பதற்கு அவள் வரவும் இல்லை ஆகவே காவேரி நதியாகிய தெய்வந்தான் இளவரசர் அருமொழிவர்மனை காப்பாற்றி கொடுத்திருக்க வேண்டும் என்று அனைவரும் ஒரு முகமாக முடிவு கட்டினார்கள் ஆண்டுதோறும் அந்த நாளில் பொன்னி நதிக்கு பூஜை போடவும் ஏற்பாடாக நடந்தது அதுவரை அரண்மனை இருந்த அருள்மொழிவர்மன் அன்று முதலாவது பொன்னியின் செல்வன் என்று அச்சம்பவத்தை அறிந்த அரச குடும்பத்தார் அனைவரும் பெரும்பாலும் பொன்னியின் செல்வன் என்றே அருள்மொழிவர்மனை அழைப்பார்கள் அதைத்தான் நானும் சொல்கிறேன்